அனைவருக்கும் வணக்கம். தெரிந்து கொள்வோம். கண்ணாடி வளையல்கள் அணிவது திருமணமான பெண்களுக்கு மரியாதையை குறிக்கிறது. பெண்கள் கண்ணாடி வளையல்களை அணிவதன் மூலம் மனதில் சந்தோஷம் அடைவார்கள். பச்சை நிறம் வளையல் அமைதியையும், சிவப்பு நிறம் வளையல் உற்சாகத்தையும் குறிக்கிறது. வளையல்களில் இருந்து வரும் மென்மையான சத்தம் மனதை அமைதிப்படுத்துகிறது. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். தெரிந்து கொள்வோம் சமையல் குறிப்பு. முள்ளங்கியை துருவி எடுத்து கோதுமை மாவோடு கலந்து தேவைக்கேற்ப மிளகாய், உப்பு சேர்த்து தண்ணீர் விட்டு பிசைந்து சப்பாத்தி செய்தால் சுவையாக இருக்கும். உடலுக்கும் நல்லது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். padithadhilpidithadhu நாம் பேசாவிட்டால் யாரும் வருத்தப்படப்போவதில்லை. நம் இடத்திற்கு வேறு ஒருவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள், அவ்வளவுதான். அனைவருக்கும் வணக்கம். padithadhilpidithadhu விட்டுச் செல்ல வேண்டும் என்று நினைப்பவரையெல்லாம் கட்டி அணைக்கக் கூடாது. சிறகு தந்து வழி அனுப்பிவிட வேண்டும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். padithadhilpidithadhu அனைவருக்கும் எதிரியாக கூட வாழ்ந்துவிடு, ஆனால் ஒருவருக்கும் அடிமையாக வாழாதே. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். padithadhilpidithadhu விலை கொடுத்து வாங்க முடியாத அன்பு ஒன்றையாவது எப்போதும் நம்முடனே தக்க வைத்து கொள்ள வேண்டும். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். padithadhilpidithadhu உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு. இதை புரிந்தால் வாழ்வில் ஏமாற்றமே கிடைக்காது. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். padithadhilpidithadhu பெண் பிள்ளைகள் பெற்ற அப்பாக்களுக்கு மட்டுமே ஓய்வே இல்லை. மகளை வளர்த்தது போல் தன் பேரப்பிள்ளைகளையும் வளர்ப்பதில் மூழ்கி விடுகிறார்கள். பேரப்பிள்ளைகள் தான் அவர்களுக்கு முதல் உலகமே. நன்றி.